ஓம் சத்குருநாதா சரணம் ஜெய ஜெய. சச்சிதானந்தா சரணம் ஜெய ஜெய.
குரு உபதேசம். அந்தந்த உத்தியோகம், அந்தந்த வியாபாரம், பயிர் தொழில் செய்வது, இன்னும் அவர்களுக்கிருக்கும் வேலைகளை செய்து இப்படிப்பட்ட சமயங்களில் இதன்றியும் படிப்பது, எழுதுவது, விளையாடுவது, பேசுவது, தூங்குவது இக்காலங்களை தவிர மற்ற சும்மா இருக்கும் காலங்களிலும் மலமூத்திரங்களை விடும் பொழுதும் நடக்கும் பொழுதும் வண்டி, கார், பஸ், ரயிலில் பிரயாணம் செய்யும் பொழுதும் யாருடனும் பேசாமல் இருந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை இனி சொல்லப் போகிறோம். இனி சொல்வது போல் நீங்கள் இருப்பீர்களாகில் மனதை ஜெயித்தவராகிறீர்கள். எப்பொழுது மனதை ஜெயிக்கிறீர்களோ அப்பொழுதே உலகத்தை ஜெயித்தவராகிறீர்கள். உலகத்தை ஜெயிக்க உபதேசம் இனி சொல்லப் போகிறோம். இந்த உபதேசத்திற்கு ஸ்நானம், மடி பூஜை எதுவும் தேவையில்லை. எங்கு எப்படி உட்கார்ந்தும் நடந்துமாய் இருக்கின்றார்களோ அவ்விடமெல்லாம் செய்யலாம். நடந்தாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, எங்கெங்கு எப்படி எப்படி இருக்கிறீர்களோ அங்கெல்லாம் கீழ்ப்பார்வையை மூக்கு நுனி பார்த்து அந்த மூக்கு நுனியில் மனதை நிறுத்தி மூச்சு உள்ளே போகும் பொழுது அந்த மூச்சை மனதினால் பார்த்து கொண்டிருந்து மூச்சு உள்ளே சென்றதும் உடனே மறுபடியும் கீழிறங்கும். மூச்சு கீழ் இறங்கும் பொழுது அதை இறங்க விடாமல் சற்று நேரம் தடுத்து நிறுத்தி பிறகு வெளியில் விட வேண்டும். அது வெளியில் வந்ததும் மறுபடியும் உடனே உள்ளே ஏறும். ஏறும் பொழுது அதை ஏற விடாமல் அவ்விடமும் சற்று நேரம் தடுத்து நிறுத்தி பிறகு விட வேண்டும். விட்டவுடன் உள்ளே போகும். போன பிறகு மறுபடியும் அது கீழிறங்கும் பொழுது அதை இறங்க விடாமல் தடுத்து சற்று நேரம் நிறுத்திய பிறகு விட வேண்டும். இதற்கு எந்த மந்திரமும் இல்லை. மூச்சை மாத்திரம் சும்மாய் கவனிக்க வேண்டும். மூச்சு உள்ளே சென்றால் ரப்பை மூடும் அவ்வளவு நேரம் அங்கு நிற்காமல் உடனே கீழிறங்கும். இறங்கிய பின் கீழும் ரப்பை மூடும் அவ்வளவு நேரம் நிற்காமல் மறுபடியும் உடனே உள்ளே ஏறும். கெடியாரம் பெண்டுலம் ஆடும் பொழுது இரண்டு இடங்களிலும் நிற்காமல் ஒரே ஆட்டமாய் எப்படி ஆடுகிறதோ அதுபோல் மூச்சையும் எங்கும் நிற்காமல் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிவந்தது முதல் அவரவர்களின் மரண கால பர்யந்தம் மூக்கில் மூச்சு எங்கும் நிற்காமல் நடந்து கொண்டே இருக்கும். எங்கும் நிற்காமல் நடந்து கொண்டே இருக்கும் மூச்சியில் ஒவ்வொரு மூச்சையும் கீழும் மேலும் அங்கங்கு சில நேரம் நிறுத்தி கொண்டு வருவதனால் ஆயுள் விருத்தியாகும்.
மனம் எப்பொழுதும் மூச்சை கவனித்து கொண்டே இருப்பதனால் அம்மனம் வெளி விவகாரங்களில் போகாமல் அவகாசமே என்றால் தீரிகையே இல்லை. மற்ற குருக்கள் உபதேசிக்கும் உபதேசங்களில் மனதிற்கு வேலையுண்டு. இந்த உபதேசத்தில் மனதிற்கு வேலை என்பது இல்லவே இல்லை. ஆதலால் இதையே நீங்கள் குரு வாக்காய் நினைத்து இந்த உபதேசத்தை சாதனை செய்து வருவீர்களாகில் இந்த சாதனை விசேஷமாய் முதிர்ந்த பிறகு உங்களை பிராண பிரயாண காலத்தில் மனைவி மக்கள் மேலும் பந்து ஜனங்களின் மேலும் மனம் போகாமல் பிராணன் என்கிற மூச்சை விட்டுவிடுவீர்கள். அவ்வாறு விடுவதனால் அடுத்த ஜென்மத்தில் மேலான பதவியை தப்பாமல் சத்தியமாய் அடைவீர்கள். இந்த உபதேசம் சர்வகால சர்வவஸ்தை செய்து கொண்டிருந்தால் மாத்திரம் பிராண பிரயாண காலத்தில் மனம் எவர்களின் மேல் போகாமல் பிராணனை விட்டு விடுவார்கள். காலை மாலைகளில் மாத்திரம் சற்று நேரம் செய்தால் அதனால் பிரயோஜனமில்லை. எந்த வேலையும் இல்லாமல் சும்மா இருக்கும் சமயங்கள் எல்லாம் ஒவ்வொரு மூச்சையும் அங்கங்கு நிறுத்தி கொண்டு மூச்சை கவனித்து பார்த்து கொண்டிருந்தால்தான் பிராணனை விடும்பொழுது மனம் எவர்களின் மேலும் போகாமல் மூச்சியிலேயே நின்றிருந்து மூச்சையும் மனமும் ஒன்றாய் சேர்ந்து சென்றுவிடும். இவ்வாறு சென்ற பிறகு இனி எடுக்கப் போகும் ஜென்மத்தில் மேலான பதவியை அடையலாமே என்று இன்னொரு முறையும் உங்களுக்கு சொல்லுகிறோம். இப்படிப்பட்ட அதிரகசியமான உபதேசங்களை உபதேசிக்கும் குருக்கள் இல்லாததனால் ஸ்திரீ புருஷர்கள் எல்லோரும் காலை தூங்கி எழுந்தது முதல் மறுபடியும் இரவு படுக்கும் வரையில் அநேக கணக்கில்லாத உதவியற்ற எண்ணங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மேற்சொல்லிய உபதேசத்தை செய்து வந்தால் எந்த எண்ணங்களும் அவர்களிடம் வருவதற்கு இடமில்லை. இனி எல்லோரும் ஜாக்கிரதைப்படுவதற்காக இந்த உபதேசத்தை சொன்னோம்.